திருப்படல்கள் எழுபத்தி ஐந்து ஒன்றிலிருந்து பத்து மொழியே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் கடவுளே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் முது பெயரை போற்றுகின்றோம் உன் செயல்களை எடுத்துரைக்கின்றோம் நான் தகுந்த வேலையைத் தேர்ந்து கொண்டு நீதியோடு தீர்ப்பு வழங்குவேன் உலகமும் அதில் வாழ்வோர் அனைவரும் நிலைகுலைந்து போகலாம் ஆனால் நான் அதன் தூண்களை உறுதியாக நிற்க செய்வேன் வீண் பெருமை கொள்வோரிடம் வின் பெருமை கொள்ள வேண்டாம் எனவும் பொல்லாரிடம் உங்கள் வலிமையை காட்ட வேண்டாம் உங்கள் ஆற்றலை சிறிதளவும் காட்டிக்கொள்ள வேண்டாம் தலையை ஆட்டி இரு மாப்புடன் பேச வேண்டாம் எனவும் சொல்வேன் இருந்தோ மேற்கில் இருந்தோ பல வெளியிலிருந்தோ மலைகளிலிருந்தோ உங்களுக்கு எதுவும் வராது ஆனால் கடவுளிடமிருந்தே தீர்ப்பு வரும் அவரே ஒருவரை தாழ்த்துகின்றார் இன்னொருவரை உயர்த்துகின்றார் ஏனெனில் மதிமயக்கும் மருந்து கலந்த திராட்சம் அது பொங்கி வழியும் ஒரு பாத்திரம் ஆண்டவர் கையில் இருக்கின்றது அதிலிருந்து அவர் மதுவை ஊற்றுவார் உலகில் உள்ள பொள்ளார் அனைவரும் அதை முற்றிலும் உறிஞ்சி விடுவர் நானோ என்னாலும் மகிழ்ந்திருப்பேன் யாக்கோப்பின் கடவுளை புகழ்ந்து பாடுவேன் பொள்ளாரை அவர் வலிமை இழக்க செய்வார் நேர்மையாளரின் ஆற்றலோ O Yervo Peromo.